Welcome to our channel Kitchen in the Dark. நம்ம சேனலோட நேம் மாற்றிட்டோம். ஸோ அதனால் சேனலோட பேர் சொல்லியிருக்கேன். எல்லோரும் ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நான் கேஸ் ஸ்டவ் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தீங்க. அதை கொஞ்சம் கமெண்ட்டில் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். உங்களோட சஜஷன்ஸ் என்ன அதெல்லாம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி அதில் இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக டிஸ்கிரைப் பண்ணி பார்ட் டூவாக போட போகிறோம். ஓகேவா? வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு மறுபடியும் சொல்கிறேன், ஒன்ஸ் மோர் கேட்டுக்கோங்க. இதில் என்னென்னா என்னோடய ஸ்டவ் எப்படின்னா ரெக்டாங்குலராக நீளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பர்னர்ஸ் இருக்குது. அப்புறம் அதுக்கு கீழே ஃபஸ்ட்டு ஒரு லெஃப்ட் சைடு பர்னருக்கு கீழவே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா ஒரு நேவிகேஷன் கீ இருக்கும். அது எப்படின்னா ரைட் சைடு டேர்ன் ஆகி இருக்கும். அதே மாதிரி தான் ரைட் சைடு பர்னருக்கு கீழவே ஒரு நேவிகேஷன் கீ இருக்கும். ஒரு சில கேஸ் ஸ்டவ்ஸ்லாம் மூணு இருக்கும், நாலு இருக்கும் பர்னர்ஸு, அதுக்கேற்ற மாதிரி கீஸ் இருக்கும். ஓகேவா? நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரை ரைட் சைடில் ஒரு நாபு மாதிரி இருக்கும். அதில் ஒரு டியூப் போகும். அந்த டியூப் எப்படி போகும்னா அது ஒரு ஹோல் வழியாக போயிட்டு ஒரு ஆகுது. சிலிண்டர் சிலிண்டர் எப்படி இருக்குன்னா இதோட நீளம் உயரம் வந்து எப்படி இருக்குன்னா என்னோட காலில் இருந்து முட்டிக்கு மேலே அது வரைக்கும் இருக்குது. மேலே வந்து ரவுண்டாக ஒரு பார்ட் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உருளையாக நீளமாக இருக்கும் சிலிண்டர். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஒரு இது அதை ஹோ ஹோல்ட் பண்ணுற மாதிரி ஒரு கேப் ஒன்று தொங்கிட்டு இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டர் இருக்கும். அடாப்டர் எப்படி அது வந்து அது எதுக்குன்னா அது பேர் ரெகுலேட்டர். அது எதுக்குன்னா ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு கேஸை. ஸோ இது மே கீழே இருக்குது. இப்போ என்னோடய நாபு கீழே நோக்கி இருக்குது. ஸோ இது வந்து ஆஃபில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வந்து நமக்கு மேலே நம்ம கேஸ் ஸ்டவ் பற்ற ப பற்ற வச்சோம்னா அது வந்து ஆன் ஆகாது, கேஸ் வராது நமக்கு. இதை கொஞ்சமாக அப்படியே ரைட் டு லெஃப்டில் நைன்ட்டி டிகிரி அப்படியே மேலே தூக்கணும் அப்படின்னா அது ஆன் ஆகிக்கும். இப்போ நம்ம கேஸ் வந்து பற்ற வச்சோம் அப்படின்னா இப்போ வந்து உங்களுக்கு ஆன் ஆயிரும், அங்கே கேஸ் வரும். ஓகேவா? இப்போ நான் ஒரு தடவை நான் இப்போ ஆனில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணி காமிக்கிறேன் ஸ்டவ்வை. அதுக்கு அடுத்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? என்னோட எடுத்துட்டேன். இப்போ ரைட் டு லெஃப்ட் அந்த நேவிகேஷனை right to left ninety degree கொண்டு போயிட்டேன். இப்போ ஸ்மெல் வருது. இப்போ நான் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன், ஆன் ஆயிடுச்சு. ஹீட் வந்து என்னால் இதுவாக முடியுது. ஹீட் வந்து ஹீட் எனர்ஜி எனக்கு வருது. ஸோ இது வந்து அடுப்பு எரியுது அப்படிங்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அப்படியே ஜீரோ டிகிரி லெஃப்ட் சைடு கொண்டு போனோம்னா சிம் ஆயிரும். ஓகேவா? இது சிம்ல ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் இப்போ சிலிண்டரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ மேலே இருந்துச்சா அதை அந்த நாபை வந்து நான் கீழே தூக்கி கீழே இறக்கி விட்டுட்டேன். கீழே இறக்கி விட்டுட்டேன்.
இப்போ வந்து நான் சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். அந்த கேஸ் இருக்கிற வரைக்கும் எரியும், அதுக்கப்புறம் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எரியலை, அந்த ஹீட் வரல எனக்கு. ஸோ அது நின்றுச்சு, அவ்வளோதான். ஓகே, அவ்வளோ. இது இவ்வளோதான். இது நீங்கள் ஏ ஏற்றி இறக்கி பார்க்குறதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சைட்டட் பர்சனோட ஹெல்ப்போடு பண்ணணும். தானாக பண்ணுறோன்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த டெஸ்ட்டும் பண்ணக்கூடாது. ஏன்னா இது கொஞ்சம் ரிஸ்க்கான ஒரு வேலை. ஸோ அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் ரிஸ்க் ஆயிரும்.
ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும்.
ஓகேவா? இதை நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க. அவங்களாம் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், பர்சனலாக கால் பண்ணி சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். ஸோ கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.